Hi friends, welcome to Samaiyal Virunthu. பசுமை நிறம் மாறாமல் தொய்யக்கீரை கடையல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 3 கத்தை தொய்யக்கீரை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன கீரை இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இதே மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும். கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பறித்து எடுத்துக்கலாம். ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க மண்ணெல்லாம் போகும். நான் ஒரு 4 டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மழைக்காலன்றனால மண் அதிகமாகவே இருந்தது. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுட்டு அதில் 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பறித்து வச்சுருக்க கீரை அதில் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக வச்சோம்னா கீரை வெந்ததுக்கப்புறம் தண்ணி வேஸ்ட்டாக போயிடும். அதனால தண்ணி கம்மியாக வச்சுக்கலாம். கீரை சேர்த்துட்டு ஒரு கிளறி விட்டுக்கலாம். கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே கீரை சீக்கிரமாக வெந்துடும். அதிக நேரம் வந்துச்சுன்னா கீரை வந்து காரல் அடிக்கும், நல்லாவே இருக்காது. வெந்துருச்சான்னா இந்த மாதிரி கையில் வச்சு நசுக்கி பார்த்தீங்கன்னா நசுங்குச்சுன்னா கீரை நல்லா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீரை தனியாக தண்ணி தனியாக வச்சுக்கலாம். தாளிப்புக்காக சின்ன வெங்காயம், பூண்டு, 3 தக்காளி, 4 வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சுடுறதுக்கப்புறம் இதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். 4 வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. வாரத்துக்கு 2 டைம் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 3 தக்காளி கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி எண்ணெயிலேயே நல்லா சுருண்டு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு.
நம்ம எடுத்து வச்சுருக்க கீரையில் வதக்கின தக்காளியை சேர்த்துக்கலாம். மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க கீரை தண்ணி இதில் வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம்னா நமக்கு தொய்யக்கீரை கடையல் ரெடி ஆயிரும். சூடான சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், கலர் மாறாமல் சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.